பொருட்பால் அதிகாரம் எண்பத்து ஐந்து. புல்லறிவாண்மை.
பொருட்பால் அதிகாரம் எண்பத்து ஐந்து. புல்லறிவாண்மை.
அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாதுலகு.
அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாதுலகு.
அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம்.
அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம்.
அறிவிலார் தாந்தம்மைப் பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது.
அறிவிலார் தாந்தம்மைப் பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது.
வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு.
வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு.
கல்லாத மேற்கொண்டொழுகல் கசடற வல்லதூஉம் ஐயம் தரும்.
கல்லாத மேற்கொண்டொழுகல் கசடற வல்லதூஉம் ஐயம் தரும்.
அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி.
அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி.
அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு.
அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு.
ஏவவும் செய்கலான் தாண்டேறான் அவ்வுயிர் போமாலவுமோர் நோய்.
ஏவவும் செய்கலான் தாண்டேறான் அவ்வுயிர் போமாலவுமோர் நோய்.
காணாதான் காட்டுவான் தான்காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு.
காணாதான் காட்டுவான் தான்காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு.
உலகத்தார் உண்ணென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும்.
உலகத்தார் உண்ணென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும்.